இந்தியாவிற்கு அடுத்து இந்தியருக்கு சொந்தமான மாபெரும் மருத்துவ பல்கலைக்கழகம் என்றால் அது ஏய்ம்ஸ்ட் பல்கலைக்கழகம்தான். இது துன் சாமிவேலு நம் சமுதாயத்திற்கு வழங்கி சென்ற சொத்து என மஇகாவின் தேசிய தலைவர் ஏய்ம்ஸ்ட் பல்கலைக்கழகத்தின் வேந்தருமான டான்ஸ்ரீ SA Vigneswaran தெரிவித்தார். நேற்று இரவு கெடாவில் உள்ள ஏய்ம்ஸ்ட் பல்கலைக்கழகத்தில் 14 அடி கொண்ட துன் சாமிவேலுவின் திருவுருவ சிலை திறப்பு விழா கண்டது. இந்திய சமுதாயம் கல்வியில் பின்தங்கிவிடக்கூடாது என்றும் வரும் காலங்களில் அவர்கள் மேற்கல்வியை தடையின்றி தொடர வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தில் துன் சாமிவேலு டேவ் கல்லூரி, ஏய்ம்ஸ்ட் பல்கலைக்கழகம் ஆகியவற்றை கட்டியதுடன் MIET கல்வி மேம்பாட்டு வாரியத்தையும் அமைத்தார். இந்த இரு கல்விக்கூடங்களில் இருந்து வரும் வருமானம் நேரடியாக MIET கீழ் செயலுத்தப்படுவதுடன் அந்த பணத்தை கொண்டு கூடுதலான இந்திய மாணவர்களுக்கு உபகார சம்பளத்தையும் கல்வி கடன் உதவியும் வழங்க முடியும் என்பதை அன்றே சிந்தித்து செயல்பட்டவர் துன். அவரின் அந்த முயற்சி தற்போதும் தொடரப்பட்டு இன்று வரை MIET வழி பல இந்திய மாணவர்களுக்கு உதவி புரிந்து வருவதாக டான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தெரிவித்தார். சமுதாயத்திற்கு துன் செய்த சேவைகள் எண்ணிலடங்கா. தூர நோக்கு சிந்தனையுடன் செயல்படும் தலைவர் துன் என டான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் பெருமிதம் சூட்டினார். இதனிடையே மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோ ஸ்ரீ எம் சரவணன், பார் போற்றிய சகாப்தம் நீ, என் வாழ்நாளில் எனக்கு வாய்த்த தெய்வம் நீ, கேடில் விழுச்செல்வம் கல்வியொருவருக்கு மாடல்ல மற்ற எவை, கல்வி ஒன்றே அழிவற்ற செல்வம், அதற்கொப்பான சிறந்த செல்வம் வேறு எதுவும் இல்லை என உணர்ந்த உன்னத தலைவர் துன் சா சாமிவேலு அவர்கள் என கவிதை வரிகளால் வர்ணித்த தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான சரவணன், வீட்டுக்கு ஒரு பட்டதாரி இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை விதைத்தவர் சாமிவேலு என்றார். அது மட்டுமல்ல, அதை நிறைவேற்ற ஏதுவாக உயர்கல்வி கூடங்களையும் நிறுவியவர். அவரது உருவ சிலையை இன்று துன் அவர்களின் எண்ணத்திலும் உழைப்பிலும் உருவான ஏய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தில் மஇகா நிறுவியது வரலாற்று பூர்வமான நிகழ்ச்சி மட்டுமல்ல, வரலாறான ஒரு மாமனிதருக்கு நன்றி உள்ள மனித மனங்களால் கட்டப்பட்ட கற்சிலை என கூறினார். ஆயிரக்கணக்கானவர் கூடி வானவெடியுடன் பிரம்மாண்ட முறையில் துன் திருவுருவ சிலை இன்று கெடா ஏய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தில் திறப்பு விழா கண்டது. இந்த விழாவில் மஇகா தேசிய உதவித் தலைவர் டத்தோ டி மோகன், டத்தோ ஸ்ரீ வேல்பாரி, இதர மஇகா தலைவர்கள், மலேசிய மக்கள் சக்தி கட்சியின் தேசிய தலைவர் டத்தோ ஸ்ரீ RS Dhanendran என பலர் வருகை தந்திருந்தனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.